கோவை கொடிசியா வளாகத்தில் ஒரு லட்சம் சதுர அடியில் பில்ட் இன்டெக் கண்காட்சி நான்கு நாட்கள் நடைபெற உள்ள இதில் சர்வதேச, தேசிய அளவிலான வர்த்தக நிறுவனங்கள் கலந்து கொள்ள உள்ளதாக கொடிசியா நிர்வாகத்தினர் தகவல். தென்னிந்திய அளவில் கட்டுமான துறை தொடர்பான மிக பெரும் வர்த்தக கண்காட்சியாக பில்ட் இன்டெக் கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பதினாலாவது எடிசனாக வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்று வரை பில்ட் இன்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கண்காட்சி குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கொடிசியா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது.
Ten to ten to six. First மத்தியானத்துக்கு மேலே மாற்றி கொடுத்துருவோம். ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் என்ட்ரி அனுமதி இல்லைங்க. ஏன்னா அங்கே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஸ்பிளேல இது டெமான்ஸ்ட்ரேஷன் வச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிறது. இல்லைங்க. அது பன்னெண்டு டு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அது இருக்குங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்டுன்னு போட்டிருக்காங்க. ஹவுஸ்ன்னு சொல்லிட்டுங்க நான்
உங்களுக்கு இதை அஃபெக்ட் பண்ணாது.
சார், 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 இங்கே பார்க்கலாம் சார்.
காம்ப்ளெக்ஸ்க்கு பட் ஈவெண்ட்டுக்குன்னு வருது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ இந்த தடவை நிறைய ஃபுட்ஃபாலும் எதிர்பார்க்குறோம். ஏன்னா long weekend eighteen nineteen twenty twenty ஒனுங்கிறது good ஃப்ரைடேவோட வர்ற போது நிறைய ஃபுட்ஃபால் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நல்லா எதிர் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம் இந்த தடவை நாங்கள் ஆக்சுவலாக.